ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமுரு குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு மாசி மாதம் கன்னிராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கன்னிராசி நேயர்களே, மாசி மாதம் உங்களுக்கு ராசிநாதன் புதன் 6ஆம் இடத்தில் மாசி 13ஆம் தேதி வரை இருப்பதும், மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை தருவதும், அதே இது மாசி 13க்கு மேல் 7ஆம் இடத்தில் நீசபங்கம் பெற்று ராஜயோகம் பெறுவதும் வெகு சிறப்பான முன்னேற்றங்களை கொடுக்கும். சுக்கிரன் 2 கூடையவன் 7இல் உச்சம் பெற்றும் அவரோடு புதன் சேர்வது பெண்கள் லைனில், அதாவது பெண்களால் அதாவது முன்னேற்றங்களே, ஒரு பெண் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்து ஒரு தொழிலில் முன்னேற்றங்களோ அல்லது பொருளாதார வரவை ஏற்படுத்தக்கூடிய மாற்றத்தை உண்டாக்கும் இந்த மாதம். ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு ஆண் துணையோடு வந்து அந்த தொழிலில் விருத்தி பண்ணி தொழில் துறையை மாற்றங்களையும் பொருளாதார வரவையும் ஏற்படுத்தும் இந்த மாதம். அதே இது சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பது 2 குடையவன் கலைத்துறை, ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட துறை, தங்கம் வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்கள் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். எதிர்காலம் சிறப்பான அமையாதும். புதிய தொழில் தொடங்குபவர்கள் இந்த மாதத்தில் புதிய தொழில் தொடங்குவதற்கான அதுக்குண்டான வாய்ப்பு ஏற்படுத்தும். அதே 2 கூடிய சுக்கிரன் 7இல் உச்சம் பெற்றிருப்பதும் புதன் நீசபங்க ராஜயோகம் பெறுவதும் எதிர்பாராத தனலாபம், ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை இப்படி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். அதே கன்னிராசினியர்களுக்கு ராசிநாதனை ராசியை குரு பார்ப்பதும் ராசி நாதனை பார்ப்பதும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாக்கும். அதாவது எது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு ஆண் பெண் இருவருக்கும் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஏற்கனவே திருமணம் முடிந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடியதையும் உண்டாக்கும். வேலையில் உள்ள பெண்மணிகள், அதாவது வேலையில் உள்ள பெண்மணிகள் ஐடி, சாஃப்ட்வேர் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கும் நல்ல சிறப்பான மாற்றங்களை உண்டாக்கும். அதே இது செவ்வாய் வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருப்பது கட்டட சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவருக்கும் நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். அதேமாதிரி 6ஆம் இடத்தில் சனி இருப்பது உருக்கு, இரும்பு ஆலை சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை உண்டாக்கும். 6இல் சனி இருப்பது இதை வந்து மண்ணால் விளையக்கூடிய பொருட்கள் பூராமே நல்லா இருக்குங்க. அதாவது பூமியால் விளைச்சல் என்பது நெல் பயிரிலேருந்து நீங்கள் கிழங்கு வகையிலேருந்து எந்த பொருள் தயார் பண்ணுறதோ அல்லது உற்பத்தி பண்ணுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். அதே இது பிளாஸ்டிக்கு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் பூராமே நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். கல்யாண வயதில் இருப்பவர் ஆண் பெண் இருவருக்குமே நல்ல வாய்ப்பு இந்த மாதம் தேடி வருங்க. வயதானவர்கள் மட்டும் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்கும். 50 வயது 60 வயதுக்கு மேல் கடந்தவர்கள் மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏற்கனவே கல்யாணம் முடிந்தவர்கள் கணவன் மனைவி உறவுகள் நல்ல அந்யோன்யம் ஏற்படும். படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதும், உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதோ அல்லது வெளியூர் சென்று படிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துங்க. பிள்ளைகளால் நன்மைகள் ஏற்படக்கூடிய 5ஆம் இடத்தை குரு பார்ப்பது பிள்ளைகளால் நன்மைகள் ஏற்படக்கூடிய, பிள்ளைகளால் பெருமை ஏற்படக்கூடிய வாய்ப்பை இந்த மாதம் உண்டாக்குங்க.
அதேமாதிரி மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பது சகோதரன் வழி சகோதரி வழிகளில் நல்ல ஒத்துழைப்பு அனுசரிப்பு உண்டாக்குங்க இந்த மாதம். இந்த மாதம் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுவதும் விஷ்ணு வழிபாடு பண்ணுவதும் வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.